ஜெய்பீம். நான் உங்கள் மெட்ராஸ்காரன் இளங்கோவன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, அதாவது திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்க முன்னிலையில் வந்து வழக்கறிஞர், மாவீரர், மெட்ராஸ்காரர், கல்வி உதவிய எத்தனையோ தலைவர்கள் மத்தியில் கல்வி முக்கியத்துவம் உகந்து அந்த கல்விக்காக உதவிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை கண்டித்து பேரணி மட்டும் கிடையாது, கண்டன ஆர்ப்பாட்டங்களும் வந்து செய்யணும் அப்படின்னு திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டம் வந்து எங்கே தொடங்குதுன்னா, நம்ம வள்ளுவர் கோட்டத்தில் வருகின்ற ஒன்பதாம் தேதி தொடங்குது. அதில் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவங்க அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துகிறது வந்து வழக்கறிஞர் திரு டாக்டர் பி ஆனந்த் அவங்க நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டன பேருரை மிஸ்டர் அசோக் சித்தார்த் கலந்துக்கிறாங்க. மிஸ்டர் கண்டன உரை மற்றும் கோபிநாத் கலந்துக்கிறாங்க. இன்னும் பெரிய பொறுப்பாளர்கள் கலந்துக்கிறாங்க. அண்ணன் இயக்குனர் ப ரஞ்சித்துக்கும் சொல்லியிருக்காங்க வர சொல்லி. இந்த வெறும் போராட்டமாக இருக்காத, கண்டன ஆர்ப்பாட்டமாக இருக்காமல் இது நீதிக்கான ஒரு போராட்டமாக இருக்கணும். முக்கியமாக நீங்கள் எல்லோரும் வந்து இதில் கலந்துக்கணும் அப்படின்னு நான் மட்டும் விருப்பப்படலை. அக்கா மற்ற அவங்களுடைய அண்ணனுடைய விசுவாசிங்க, அண்ணனுடைய எத்தனையோ கொள்கை கோட்பாடுகளை ஈர்க்கப்பட்ட நீங்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும். இந்த பேரணி வெற்றி பெறணும், நீதி பெறணும். வருகின்ற ஒம்பது எட்டு வள்ளுவர் கோட்டத்தில் ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து கலந்துக்க நீதியை வெல்லுவோம், ஜெயிச்சிடுவோம், வெற்றி பெறுவோம். ஜெய் பீம்.